ஆக்டர் விஜய் சேதுபதிக்கு ரொம்ப பிடிச்சது பீன்ஸ் பொரியல்னு கேள்விப்பட்டேன். எங்கள் வீட்டு விஜய் சேதுபதி என்னோடய ஹஸ்பண்டுக்கு பீன்ஸும் கேரட்டும் சேர்ந்து செய்கிற பொரியல் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, சீரகம், உளுந்து, கடலைப்பருப்பு தேவைன்னா போடுங்க. வயசானவங்க சாப்பிட போகிறாங்கன்னா கடலைப்பருப்பு சேர்த்துக்காதீங்க. ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கோங்க. பச்சை மிளகாயை நீட்டமாக கீறி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. அடுப்பில் வாணலியில் எண்ணெய் வச்சு, எந்த எண்ணெய் வேணாலும் செய்யலாம். ஆனால் நிறைய பேர் வந்து பொரியல்னால் தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்பாங்க. நான் வந்து இது கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அதில் வந்து கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு தேவைன்னா போடுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தான் கடுகெல்லாம் சேர்க்கணும். எண்ணெய் சூடு ஏறாமல் கடுகு போட்டிங்கன்னா பொரியாது. பொரியாமல் கடுகு சாப்பிட்டிங்கன்னா வயிற்றுக்கு கெடுதல் ரொம்ப. அதில் கடுகு ஜீரகம்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அதில் வந்து நறுக்கி வச்சுருக்க காய்கறியை சேர்த்துக்கோங்க. எந்த காயாக இருந்தாலும் இந்த மாதிரி தான் பண்ணணும் பொரியல் பண்ணுறதா இருந்தால். எங்கள் பொண்ணு தான் எவ்வளோ அழகாக நறுக்கியிருக்கு பாருங்கள். எப்போவுமே என் பொண்ணு தான் நறுக்கி கொடுக்கும் காய்கறியெல்லாம். அது நறுக்கி கொடுக்குறதுனால தான் நான் ஃபாஸ்ட்டாக செஞ்சுருவேன். அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படி மூடி வச்சு கொஞ்சம் தண்ணியெல்லாம் வத்துறதுக்கு விட்டுடுங்க. காய் அந்த தண்ணியிலே வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா கடைசியாக நான் சேர்க்குற ஒரு இன்க்ரீடியன்ட் என்னென்னாக்க, இந்த வேக வச்ச துவரம்பருப்பும் துருவுன தேங்காயும். இது வந்து எல்லா பொரியலுக்கும், கீரை பொரியல், வேறு எந்த பொரியல், காய்கறி பொரியலாக இருந்தாலும் நான் இந்த மாதிரி தான் சேர்ப்பேன். இது வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பாருக்குன்னு நம்ம பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூனு நம்ம காய்கறிக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி செஞ்சால் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது என்னோடய ஸ்டைல் பொரியல். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.